அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு, அவசர பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஜூலை மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் எப்போ வருது, எந்த நேரம் தொடங்குது, எப்போ முடியுது என்பது குறித்து வீடியோ வந்து நேற்று இரவு போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா வீடியோவுடைய லிங்க் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் வரும், மறக்காமல் பாருங்கள். அதே போல் ஜூலை மாதத்திற்குண்டான பண வசிய மந்திரம் குறித்தும் சொல்லியிருப்பேன். ஒரே ஒரு வார்த்தை தான். அதை வந்துட்டு நீங்கள் தினந்தோறும் காலையிலையோ அல்லது இரவு தூங்கிறதுக்கு முன்னாடியோ சொல்லும்போது மாதம் முழுக்க உங்களுக்கு பண வரவில் எந்த ஒரு தடைகளும் ஏற்படாது. ரெண்டு வீடியோவையும் பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஜூலை மாதத்தின் மூன்றாம் தேதி, ஆனி மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது குபேரர் வழிபாட்டிற்கும் குரு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இதனால் மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு குரு பகவானுக்குரிய மூணு அப்படிங்கிற எண் தேதியில் வந்திருக்கு. குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை நாளில் தமிழ் தேதியிலாகட்டும் ஆங்கில மாதத்தின் தேதியிலாகட்டும் அந்த எண் வரும்போது அது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே மாறிடுது. அதன்படி பார்க்கும்போது அந்த சிறப்பு இன்றைக்கி நமக்கு இருக்குது. இவை தவிர ஏழு ஏழு அப்படிங்கிறதுக்கான சேர்க்கை, எயிட் நைன் செவன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, ஃபைவ் ஒன் செவன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, இதெல்லாமே வந்து இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் இன்று மாலை நாலு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் வளர்பிறை அஷ்டமி திதியும் இருந்தது. அதாவது ஆஷாட அஷ்டமி அப்படின்னு வந்து இதை சொல்லுவோம். இதுவும் வந்து இருந்தது. சக்தி வாய்ந்த இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே காலையிலேருந்து ஒரு மூன்று வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா அற்புதமான பணவரவை அள்ளித்தரக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒருவேளை அந்த வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இப்போ அந்த டைம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். இரவு வரக்கூடிய எட்டு டு ஒன்பது நமக்கு குருவாரி நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் அதே பரிகாரத்தையும் நீங்கள் செஞ்சீங்கனாலும் நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போது இந்த பதிவில் செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்து பார்த்துடலாம். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பணவரவுக்குண்டான ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பத்திட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தரலாம். ஒரே ஒரு அஞ்சு ரூபாய் காசு இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் இந்த நிமிஷமே கூட செஞ்சு முடிச்சிடலாம். ஏன்னா இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு உகந்த நேரம்னு பார்க்கும்போது மாலை ஐந்து மணியிலேருந்து இரவு எட்டு மணி, இது பார்த்திங்கன்னா குபேர காலம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இன்றைக்கி மூணு மூணு சேர்க்கையும் இருக்கிறதுனால குரு பகவானுக்குரிய நாளாகவும் இருக்கிறதுனால அப்படியே எட்டு டு ஒன்பது அப்படிங்கிறது குருவாரையாக இருக்குது. அதையும் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். அப்போது மொத்தம் நமக்கு அஞ்சு மணியிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் நாலு மணி நேரம் வந்து கிடைக்குது. இந்த நாலு மணி நேரத்துக்குள்ளே எப்போ இந்த வீடியோ பார்த்தாலும் கையில் அஞ்சு ரூபா இருந்துச்சுன்னா உடனே இதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ அஞ்சு ரூபாய் எடுத்துகிட்டு அமைதியாக உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வடக்கு திசை, அதாவது நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இந்த காசை நீங்கள் முன்னாடியே கழுவிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஒருவேளை இப்போது ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க, இந்த சமயத்தில் காசெல்லாம் கழுவிட்டு இருக்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா ஏதாவது கர்ச்சிஃப் வச்சு நீங்கள் இதை தொடச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். அதன் பிறகு நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உங்களுடைய கண்கள்லேயும் உச்சந்தலையிலையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன மாதிரியெல்லாம் பண்ணிவிட்டு இந்த அஞ்சு ரூபாயை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க, அதாவது லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. உங்கள் வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி குரு பகவானுக்கு உரிய சிம்பல் நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இதை வந்து அந்த காசில் வந்து வரைஞ்சிக்கோங்க. நீங்கள் இந்த காசில் வரைகிறது உங்களுக்கும் தெரியாது, மற்றவங்களுக்கும் வந்து தெரியாது. ஆனால் இந்த பிரபஞ்சத்துக்கு வந்து தெரியும். அதனால் இதை வந்துட்டு நீங்கள் வரையறீங்க, புரியுதுங்களா? பேனாலாம் நம்ம பயன்படுத்துறதில்ல, நம்ம விரலை பயன்படுத்தி இந்த அஞ்சு ரூபாய் மேலே குரு பகவானுக்குரிய இந்த சிம்பலை வந்து நம்ம வரைஞ்சிக்கிறோம். இப்போ வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ குருவுடைய எனர்ஜி வந்து நம்ம அட்ராக்ட் பண்ணிட்டோம். இப்போ குபேரருக்குரியதும் நம்ம சொல்லணும் இல்லையா? அதனால தான் இப்போ நம்ம கையை வந்து மூடிட்டு five four four seven nine five nine five four four seven nine five nine five four four seven nine five nine இது பார்த்திங்கன்னா குபேரருக்குரிய நம்பர். இப்போ இந்த நம்பரை மூன்று முறை அல்லது ஐந்து முறை நீங்கள் வந்து சொல்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். நம்ம ஏற்கனவே வந்து கரெக்டான டைமிங்கில் இதை செய்கிறோம், இதுவே நமக்கு ரிசல்ட் கொடுத்துரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபாய் காசை பயன்படுத்தி இருக்கோம். இது வந்து அபரிமிதமான செல்வத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது, குபேரருக்கு உரியது. அடுத்தது நம்மளுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி குருவுக்கு உரிய சிம்பலை அஞ்சு ரூபாய் காசு மேலே வரைஞ்சிருக்கிறோம். அடுத்தது குபேரருக்கு உரிய இந்த நம்பரையும் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். எல்லாத்துக்கும் மேலே இன்றைக்கி அந்த மூணு மூணு சேர்க்கை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நாம் இப்போ செஞ்சுருக்கக்கூடிய இந்த பரிகாரம் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பண வரவை கொடுக்கும். இப்படி எல்லாமே சொல்லி முடித்த பிறகு அப்படியே கண்களை மூடி உங்களுடைய பர்ஸில் நிறைய பணம் நிரம்பி வழியிற மாதிரியும், பீரோவில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், நீங்கள் வேறு யார்கிட்டையாவது பணத்தை கொடுத்து ஏமாந்துருந்தீங்க அப்படிங்கும்போது அவங்க உங்களை தேடி வந்து பணத்தை கொடுக்குற மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் கற்பனை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் மனதில் சந்தோஷம் வந்து பெருகும். அந்த சந்தோஷமான மனநிலை தான் இந்த பரிகாரத்தை வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். அதன் பிறகு நீங்கள் இந்த அஞ்சு ரூபாயை உங்களுடைய பர்ஸ்லேயோ இல்லை ஹேண்ட்பேக்லேயோ எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். இதை செலவு செய்யக்கூடாதா, அப்படியே தான் வச்சுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாம் தாராளமாக வந்து செலவு பண்ணலாம். இப்படி செலவு செய்யக்கூடிய காசும் வந்து நமக்கு ரெண்டு மடங்காக திரும்ப நம்மக்கிட்டேயே வந்து கிடைக்கும். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாத, பைசா செலவில்லாத இந்த பரிகாரத்தை எல்லாருமே மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.